Hi friends, welcome back my channel. ரொம்ப நாள் கழித்து இன்றைக்கி வந்து வீடியோ அப்லோட் பண்ணுறேங்க. என் சேனலுக்கு வந்து கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம வந்து முருகர் வள்ளி தெய்வானை இவங்களுடைய கல்யாண வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா பெங்களூரில் ஒரு சின்ன ஏரியாவில் நடந்த கல்யாணம் தாங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், சூப்பராக இருக்கும்.
ಶುಕ್ರವಾರದ ಪೂಜೆಯ ವೇಳೆಗೆ ಅಕ್ಕರೆಯುಳ್ಳ ಭಾಗ್ಯದ ಲಕ್ಷ್ಮೀ ವಾರಮ್ಮ. ಓಂ ಧ್ರುವಂದೇ ರಾಜ ವರುಣ ಧ್ರುವಂ ದೇವ ಬೃಹಸ್ಪತಿ ಧ್ರುವಂತ ಇಂದ್ರ ಶಾಸ್ತ್ರಂ ಧಾರಯತೆ ಧ್ರುವಂ. ಓಂ ವಿಶ್ವೇತಾತೆ ಸವನೆ ಸುಪ್ರವಾಚಾಯ ಜಗತ್ತಾವಗವಂದ್ಯಂದ್ರ ಸಂಗತೆ ಪಾರಾವತಂ ಯತ್ಪುರುಷಂ ಬ್ರಹ್ಮ ಗೋವಿಂದ ಗೋವಿಂದ ಹರಿ ಗೋವಿಂದ ವೆಂಕಟರಮಣ ಗೋವಿಂದ ಗೋವಿಂದ ಹರಿ ಗೋವಿಂದ ವೆಂಕಟರಮಣ ಗೋವಿಂದ ವೆಂಕಟರಮಣ ಗೋವಿಂದ ಗೋವಿಂದ ಹರಿ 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 ಗೋವಿಂದ. ಸ್ಮೃತಿ ಮಾತುತಾ ಭವಿರ್ನಾಮೋನೇಂದ್ರ ಭೋಗಪ್ರದಂ ರುದ್ರಾಣಿ ರಮಣ ಪ್ರಿಯಂ ತದಮಿತಂ ಕೋಯಾ ಸದಾ ಮಂಗಳಂ. ಲೋಕೆ ಶ್ರೀ ಶಶಿರಕ್ಷಮಾಧರಸುತಾ ಪಾದಾಕ್ಷಿ ಶಂ ದಿಕ್ಷೇರಗಣಾದಿತಂ ಯದಿ ತೇ ಖ್ಯಾತಂ ಪುರಾಣಶ್ರುತಂ ಶ್ರೇಯಸಾಧನತಾಂ ದದಾಮಿ ನಮಿಷಂ ಚೈವ ಪ್ರಮೋದಾಂ. ರುದ್ರಾಕ್ಷಮಿತರಕ್ಷಣಂ ನವಮಂ ಭೂಯಾ ಸದಾ ಮಂಗಳಂ.
ஃபைனலாக கல்யாணம் வந்து சூப்பராக முடிஞ்சுதுங்க. கல்யாணம் முடிஞ்சு எல்லாரும் அர்ச்சனையெல்லாம் போட்டு இந்த மாதிரி தாங்க இருந்துச்சு. சூப்பராக இருந்துச்சுங்க. எல்லாரும் உங்களுக்கு பிடிச்சதெல்லாம் வேண்டிக்கோங்க, கண்டிப்பாக நடக்குங்க. எல்லோரும் நல்லா இருக்கணுங்க. இதுதான் ஃபைனல் அவுட்புட்டுங்க. கோயில் உள்ள இந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய் ஃப்ரெண்ட். எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கு எந்த வீடியோ போகணுன்னு சரியாக தெரிலங்க. நீங்கள் ஏதாச்சும் ஐடியா சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நான் அந்த வீடியோ அப்படியே ட்ரை பண்ணுறேங்க. எப்படிலாம் வீடியோ அப்லோட் பண்ணணும், என்ன மாதிரி கண்டென்ட் எல்லாம் சொல்லுங்கள். கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் அதே ஃபாலோ பண்ணுறேங்க. Okay friends, bye friends.